ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த பாருங்கள், ஒன்று ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுருக்கேன். நூற்றம்பது உளுந்து, ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசிங்க. ஊற வச்ச உளுந்தை நம்ம அரைப்போங்க. கிரைண்டரை நல்லா கழுவி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி. ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால் வடைக்கு வந்து தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம சுட்டோம்னா வடை நல்லாயிருக்கும். லேசாக. அதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னாங்க, இந்த பாருங்க, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு தேவையான காய் எல்லா காயும் போடலாம். கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய். நான் வந்து ரெண்டு காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாம்பார் பொடி. அதுக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, சீரகம், கடலைப்பருப்பு, பெருங்காயம். இது இவ்வளவும் சாம்பார் பொடிக்கு வறுத்து அரைச்சி வைக்க போகிறோம். உளுந்து கிரைண்டரில் போட்டிருக்கு. அதை அரைக்கிறதுக்குள்ளே நம்ம சாம்பார் பார்ப்போம். இந்த பாருங்கள், துவரம் பருப்பு கழுவி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுவோம். அதுக்கு தண்ணி, இதுலேயே வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி குக்கரில் வச்சுருவோம். ரெண்டு விசில், ரெண்டு மூணு விசில் வரட்டும். உளுந்து நல்லா அரைச்சிட்டுங்க. உளுந்து வடைக்கு எடுத்துருவோம். இந்த சாம்பாருக்குங்க இதெல்லாம் நம்ம வறுத்துக்கிடுவோம். சாம்பார் பொடிக்கு தான் நான் இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு கடலைப்பருப்பு எல்லாமே இப்படி போட்டுருவோம். இதை வறுத்து மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். இதுதான் சாம்பார் சாம்பார் பொடி.
கருவேப்பிலையும் அது கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த வடைக்கு அரைச்சிருக்கோம்ல, வடைக்கு ரெடி பண்ணிடுவோம். இந்த பாருங்க, வெங்காயம், இது தா சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, ரொம்ப வேண்டாம். கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு இணுக்கு போட்டுக்கணும். சீரகம், உப்பு சேர்க்கணும். இந்த வடைக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டால் போதும். சாம்பார்லேயும் உப்பு சேர்ப்போம்ல. வறுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இந்த சாம்பாருக்கு காய் வதக்கிடுவோம். பருப்பு நல்லா வெந்துட்டுங்க சாம்பாருக்கு. நம்ம வறுத்து வச்சுருந்தோம்லாங்க, அதை நம்ம நைஸாக அட அரைச்சிருவோம். மிக்சி கப்பில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு சுற்றி போடு, லூஸாக இருக்கும். நல்லா அரைச்சாச்சுங்க. இது சாம்பாருக்கு தாளிச்சிடலாம். கடுகு ஒரு ஸ்பூன், வெங்காயம், இது பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இந்த பாத்திரத்தில் நம்ம அப்படியே மாற்றிடுவோம். இதில் வந்து தேவையான உப்பு, சாம்பார் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் இந்த பொடி, சாம்பார் பொடி, பெருங்காயங்க. சாம்பாருக்கு பெருங்காயம், தக்காளியும் கொஞ்சம் போட்டுருக்கேன். இதில் வடை சுடுறதுக்கு இந்த அடுப்பை பற்ற வச்சு வடை சுடுறதுக்கு வச்சுருக்கேன். வடை சுடுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுங்க. எண்ணெய் இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு பிறகு இந்தா இருக்கு பாருங்க கொத்தமல்லி. கொத்தமல்லியை நம்ம கழுவிடுவோம். தாளிச்சதை சாம்பாருக்கு தாளிச்சிருக்கோம். இது வடைக்கு கொத்தமல்லி. இது சாம்பாருக்கு கொஞ்சம் நறுக்கி போட்டோம். சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ரெண்டு பர்னருமே சரியாகவே எரிய மாட்டேங்குது. பொன்மணி ஸ்டோரில் கொண்டு போய் கொடுத்து பார்த்தா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ஒரு அடுப்பு நல்லா எரியுது, அதனால தான் லேட்டாகுது. இதில் வந்து உப்பு தேவையான அளவு எல்லாமே போட்டுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோல கொத்தமல்லி நுள்ளி போட்டிருக்கேன். உப்பு எல்லாம் போட்டுட்டோங்க. மாவை நல்லா பிணையணும். இது நூற்றம்பது உளுந்தம்பருப்பு. சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம வடையை தண்ணி தண்ணியில் கையை முக்கிட்டு வடையை இப்படி உருட்டிக்கிட்டு இந்த பாருங்க, இப்படி ஒன்று ஒன்றா போடணும். நடுவில் லேசாக ஓட்டை போட்டுக்கிடுங்க. கரெக்டாக ரவுண்டாக அந்த மாதிரி பண்ணால் எங்கள் அக்கா அவ்வளோ அழகாக வடை சுடுவாங்க. அந்த இது அச்சு போட்ட மாதிரி இருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டே போடுங்க. மேலே வந்து கரிஞ்சிரும், அப்புறம் நடுவில் வேகாது உள்ள. ஒரு அஞ்சு வடை போடலாம். இதை சுட சுட எடுத்து அப்படியே சாம்பாரில் போட்டுருந்தாங்க. இதுதான் ஒரு அட்டகாசமான சாம்பார் வடை. நல்லா வெந்துட்டு இந்த பாருங்க, இந்த வெந்த வடையை அப்படியே நம்ம இந்த சாம்பாரில் போட்டுருவோம். சரியா? ஒவ்வொரு வடையெல்லாம் எடுத்து சிம்மில் வச்சுக்கிடுங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வடையாக எடுத்து இந்த சாம்பாரில் போடணுங்க. அந்த வடையில் நல்லா சாம்பார் மிதக்கட்டும்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் வடை ரெடி ஆகிட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் சின்னதாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் வடை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சாம்பாரில் உள்ள காரம், காய்கறி, வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக உடையாமல் சாம்பாரில் போட்டது அப்படியே முழுசாக இருக்குங்க. நல்லாயிருக்கு, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.